முதல் வணக்க நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இப்போல்லாம் இளைஞர்களுடைய ஒரு ஸ்டைல் என்னென்னா, இந்த பனியனில் வந்து சேகுவாரா போட்டோ போடுறது, நேதாஜி அவர்கள் போட்டோ போடுறது, போட்டோ போட்டு அப்படி பனியன் போடுவான். ஆனால் அவரை பற்றி ரெண்டு வரியாக தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. எல்லா இளைஞரும் என்ன செய்வான் தெரியுமா? அஞ்சுவதும் அடிபடுவதும் இறைவன் ஒருவனுக்கேன்னு போட்டிருப்பான். டிராபிக் போலீஸை பார்த்தோன்னா திரும்பி போடுவான் இந்த பக்கம், அவ்வளோதான். ஆனால் அந்த நேதாஜி அவர்களை பற்றி ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் உண்டு. அவர் தான் ஐஎன்ஏ, இந்திய நேஷனல் ஆர்மியை தொடங்கினவர். மகாத்மா காந்தி அவர்கள் அமி அகிம்சை வழியில் போகும்போது ஒரு கன்னத்தில் அடிஞ்சால் ஒரு கன்னத்தை காட்டு அப்படி நேதாஜிக்கு அது பிடிக்காது. அது என்னங்க அவன் அடிக்கிறது நம்ம போய் ஒரு கன்னத்தை காட்டுறது, நிமிர்ந்து நிற்கணுங்க. அவங்க அப்பா அம்மா வந்து நல்லா நீ படிக்கணும்னு சொல்லி லண்டனுக்கு அந்த காலத்திலேயே லண்டனுக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. கப்பல்லாம் போனால் ஆறு மாதம் ஆகும், விமானத்தில் அனுப்பி படிக்க வச்சாங்க. பாஸ் பண்ணியார். அன்னைக்கு வந்து இதே கலெக்டருக்கு ஐஏஎஸ்க்கு வந்து அன்னைக்கு I C S, Indian civil service pass பண்ணிடுறாரு. கலெக்டராகவும் ஆயிடுறார். ஆனால் அதில் அவருக்கு நாட்டம் இல்லை. நான் மகாத்மா காந்தியோட இணைந்து இந்த தேச விடுதலைக்காக போராட போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கே வந்து ஒரிசா வங்கதேசத்துக்கே வந்து நான் போராட போகிறேன்னு சொல்லி காந்திகிட்ட இணைந்து காந்தியோட கொள்கையில் கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் தைரியமாக இருப்போம், வீரமாக இருப்போம்னு சொல்லி இந்திய இளைஞர்களாம் வீட்டுக்கு ஒரு ஆளாக யாரெல்லாம் சம்பளம் கிடையாது, உங்கள் உயிரை தர யார் தயாரோ அந்த இளைஞர்கள்லாம் வாங்க, எல்லா ஊர்லேயும் அழைத்துட்டு வந்து ஒன்று திரட்டி போரிடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஜப்பான் நோக்கி அவர் ஒரு இராணுவ விமானத்தில் செல்லும்போது பல்வேறு இதுக்கு சொல்லுவாங்க. அவருடைய மரணத்தில் பல்வேறு குழப்பங்கள். விமானத்திலேருந்து விழுந்து ஆக்சிடென்ட் ஆனப்போ எல்லாருடைய அங்க அடையாளங்கள் கிடச்சிச்சு, நேதாஜி கிடைக்கல, தப்பிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவில் வாழ்ந்தான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஜப்பான்லேருந்து அந்த நாட்டுக்காரங்களே பாதுகாப்பாக அனுப்பி நீர்மூழ்கி கப்பல் அனுப்புனாங்கன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ குழப்பம் ஒரு மனிதனுடைய இறப்பில். அது இந்த நாட்டு விடுதலைக்காக மிகச்சிறந்த மிகச்சிறந்த ஜாம்பவானாக இருந்த நேதாஜி இறப்பு மேலே அவ்வளோ குழப்பங்கள். ரஷ்யாவில் நேதாஜியை நான் பார்த்தேன் என்று சொல்லி தமிழகத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்கார். நான் பார்த்தேன், அங்கே இருந்தார் நாற்பத்தி ஒம்போதில். இப்படி எல்லாருமே. அதுபோக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கஜிபுதீன் அவர் வந்து நான் நேதாஜியோட இருந்தவர், இன்னும் இருக்கார் அவர் அப்படின்னு அவர் ஆவணங்களை சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாரு. பார்த்தேன், நான் அவரோட பணியாற்றினேன். பர்மாவோட அவரோட நான் போனேன். பர்மாவிலேருந்து அவர் ஒரு காரில் ஒரு நாங்கள் படகுல போன பின்னாடி காரில் ஏற்றும் போது ஒரு குண்டு போட்டாங்க, தப்பிச்சார். நான் க கண் கூட அவர் கூட இருந்தேன் சொல்லுவாங்க. சரி, இந்த விமான தாக்குதல் யார் பண்ணா நேதாஜி அப்படின்னா, இவர் வந்து முசோலினியும் ஹிட்லரையும் பார்ப்பதற்காக இந்த மாதிரி தீவிரமாக இருக்குன்றதுக்காக போகிறத ஸ்டாலினுக்கு பிடிக்காம, ரஷ்ய தேசத்து ஸ்டாலினுக்கு பிடிக்காம அவர் தான் இந்த விமானத்தில் ஆக்சிடென்ட் பண்ணார் அப்படின்லாம் நிறையா அங்கங்கே ஒரு கதைகளாக உண்டு. நிறையா சம்பவங்கள் சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் நாட்டின் விடுதலைக்காக தைரியமாக வீரமாக செயல்பட்டு படிப்பு, ஒரு கலெக்டர் பதவி அந்த காலத்திலே நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுலேயே கலெக்டர் பதவி வேணாம்னு சொல்லி யார் சொல்லுவா? இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக இருப்பேன்னு சொல்லி ஒரு இளைஞர் வர்றாருன்னா இதான் முன்மாதிரி. இன்றைக்கி இந்த நேஷனல் ஆர்மி இருக்குன்னா அதுக்கு காரணம் அவர் தான். செய் அல்ல செத்து மடின் ஜெய் இந்துன்னு எவ்வளோ விஷயம் சொல்கிறப்ப அந்த வீரமுக்க வசனங்கள்லாம் அவரை கேட்கும்போது வெறுமனே டிஷர்ட்டில் போடாமல் அவருடைய கொள்கையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நாட்டுக்காக என்ன செய்யணும்னு சொல்லி இளைஞர்கள்லாம் சிந்திச்சா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.